குளிக்கிறதுக்குன்னு ஒரு டைம் வச்சிருக்கிறோம், சாப்பிட்றதுக்குன்னு ஒரு டைம் வச்சிருக்கிறோம், இன்னும் தூங்குறதுக்குன்னு ஒரு டைம் வச்சிருக்கிறோம், சர்ச்சுக்கு போகிறதுக்குன்னு ஒரு டைம் வச்சிருக்கிறோம், எல்லாத்துக்குமே நம்ம நேரம் வச்சிருக்கிறோம். இப்போ உங்களை பார்த்து கேட்கிறேன், இந்த மொபைலை பயன்படுத்துகிறதுக்குன்று ஒரு நேரத்தை நீங்க வச்சிருக்கிறீங்களா? கால் அட்டன் பண்றதை விட்டுருங்க, நீங்க போன் வருது நீங்க அட்டன் பண்றீங்க, அந்த அதை தவிர இன்னொன்னு நீங்க சொல்லுங்களேன், யாராவது ஒருத்தர் நான் இரவுல ஒன்பது மணில இருந்து பத்து மணி வரைக்கும் தான் வாட்ஸ்அப் பார்ப்பேன், காலையில எயிட் டு நைன் வரைக்கும் தான் வாட்ஸ்அப் நான் பார்ப்பேன், இல்லைன்னா அந்த சோசியல் மீடியால ஏதாவது ஒன்று போவேன், இந்த ஒன் ஹவர் நான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறேன், இதை இல்லைன்னா ஒரு ஹாஃப் அன் அவர் இதுதான் நான் இன்ஸ்டாகிராம் பார்ப்பேன், இதுல தான் நான் ஃபேஸ்புக்கை பார்ப்பேன் அப்படின்னு நம்ம யாராவது வச்சிருக்கிறோமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பாக என்ன இல்லைன்னா அதற்கு ஒரு வரைமுறையே இல்லாம போயிருச்சு, வரைமுறையே இல்லாம போச்சு. காலையில நம்ம நிறைய நிறைய பேர் எந்திரிக்கும் போதே எப்படி அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு என்ன பாருங்க, ஃபர்ஸ்ட் எல்லாம்